ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். pgtrb result குறித்து வெளியாகக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஜிடிஆர்பியினுடைய எக்ஸாம் முடிவடைந்து <clears throat> நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட்டு கிட்டத்தட்ட பேப்பர் வேல்யூவேஷன் எல்லாம் முடிஞ்சு வெளியாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் நேரத்தில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஸ் ஒன்று போயிட்டுருக்கு. அதாவது பிஜிடிஆர்பியினுடைய எலிஜிபிலிட்டி மார்க்கை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த ரிசர்வேஷன்லையும் இன்னும் வந்து மதிப்பெண்களை எலிஜிபிலிட்டி மார்க் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேஸும் நிலுவையில் இருக்குது. ஸோ இதனால் அதாவது பிஜிடிஆர்பியோட ரிசல்ட்டை வெளியிடுறதுல டிஆர்பிக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிசல்ட் வெளியிடும் போதே எவ்வளோ மதிப்பெண் எலிஜிபிலிட்டி மதிப்பெண் அப்படிங்கிறத கட்டாயமாக வெளியிடணும். அப்போ தான் தேர்ச்சியா தேர்ச்சி இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த விஷயம் கன்க்ளூட் ஆகாமல் இந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கிறது. அந்த கேஸ் திருப்பி எப்போ ஹியரிங்க்கு வருது அப்படின்னா அடுத்த வாரத்தில் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடச்சிரும். ஐடியா கிடச்ச உடனே ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. ஆனால் ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் எல்லாமே தயார் நிலையில் இருக்கிறது. பேப்பர் கரெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஸோ தீர்ப்பு வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட்டை மாடிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சப்போஸ் எந்த கேஸும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் பிஜிடிஆர்பியினுடைய ரிசல்ட்டு வெளிவந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கேஸ்னால தான் இப்போ எல்லாமே டிலே ஆகுது. நிறைய விஷயங்கள், நிறைய எக்ஸாம் இந்த மாதிரி தான் எக்ஸாம் எழுதிடுறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கேஸ் போட்டுடுறாங்க. அதனால் அதை அந்த கேஸோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வராமல் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியாமல் டிஆர்பி அதை வந்து டிலே பண்ணிடுறாங்க. இதுதான் அமைச்சர் அவர்களும் சொல்லியிருந்தார். ஸோ என்ன நடக்குன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். தீர்ப்பு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்டுகளுக்கு டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.